நாட்டின் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஜனநாயக தேர்தல் திருவிழா இன்று தொடங்குகிறது. இதற்காக தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவைத் தொகுதிகளிலும் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளன.
இந்திய நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவில் முதற்கட்ட வாக்குப்பதிவு மொத்தம் நூற்று இரண்டு தொகுதிகளில் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. சரியாக காலை ஏழு மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு முடிவடையும். மாநிலம் முழுவதும் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளன. இதற்காக மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள், விவிபேட், கட்டுப்பாட்டு கருவி மற்றும் விரலில் வைக்கப்படும் மை உள்ளிட்ட தேர்தல் தொடர்பான பொருட்கள் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு பலத்த பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வனப்பகுதிகள் இருக்குது. அல்லது வந்து ரொம்ப தூரம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது அந்தந்த க கன்சர்ன் வனப்பகுதியில் இருக்கிற ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸ் இருக்காங்க. அந்த ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸோட கோஆர்டினேட் பண்ணி ரெண்டு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று, போலிங் பார்ட்டி போகும்போதே அவங்களுக்கு ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னுக்காக ஃபாரஸ்ட் அஃபிஷியல்ஸ் கூட போகிறாங்க. That is one thing with weapons. ரெண்டாவது, அவங்களுக்கான ட்ராவல் அரேஞ்ச்மெண்ட்டும் நம்ம பண்ணியிருக்கோம். ஒன்று, நம்ம ஜோனல் பார்ட்டி கூப்பிட்டு போகிறாங்க. அப்படி இல்லைன்னா ஃபாரஸ்ட் பர்சன் வந்து அவங்க வண்டியில் கூப்பிட்டு போய் அங்கே விட்டுறாங்க. That is one thing. ரெண்டாவது, அவங்க தங்கும்பொழுது அவங்களுக்கு சேஃப்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக அங்கேயே வந்து ஒரு ஃபாரஸ்ட் கார்டை அங்கே வெயிட் பண்ண வச்சுருக்கோம். ஸோ வித் வெப்பன் இருப்பாங்க. அதுக்கான ப்ரொசீடிங் போட்டு அந்தந்த போ யாருக்கு எந்த போலிங் ஸ்டேஷன் அப்படின்றது அந்தந்த ஃபாரஸ்ட் பர்சனுக்கு தெரியும். ஸோ அங்கே போய் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஸோ that எந்த ஒரு மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட்டும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக. இது மட்டும் இல்லாமல் எல்லா போலிங் பர்சனலுக்கும் அவங்களுக்கான தங்குறதுக்கு இடமும் சாப்பாடும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
புதுச்சேரியில் உள்ள ஒரு மக்களவைத் தொகுதியிலும் தேர்தல் நடைபெறுகிறது. இதற்காக தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
புதுவை நாடாளுமன்ற தொகுதிக்கு டோட்டலாக தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வேட்பாளர்கள் வேட்பாளர்கள் முகவர்கள் முன்னிலையில் இந்த ஸ்ட்ராங் ரூம் ஓப்பன் பண்ணி இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவுக்கு தேவையான மற்ற பொருட்கள் அனைத்து ஃபார்ம்ஸ், இங்கு, மற்ற அனைத்து ஸ்டேஷ்னரி எல்லாத்தையுமே வந்து நம்மளுடைய அலுவலர்களுக்கு மூலமாக ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் கொண்டு போகிற பணி வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. ஸோ இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்போடையும் செக்டர் மேஜிஸ்ட்ரேட் கூடயும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இது இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் மத்திய ரிசர்வ் படையினரும் நம்மளுடைய ஸ்டேட் போலீஸ் ஃபோர்ஸும் ஆல்ரெடி டிப்ளாய் பண்ணிட்டாங்க. பத்து.
தமிழ்நாட்டில் வாக்காளர்களை கவரும் வகையில் பிரத்யேக வாக்குச்சாவடிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. காஞ்சிபுரம் அருகே சிறு காவேரிப்பாக்கம் கிராமத்தில் பசுமை வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாக்குச்சாவடி முழுவதும் பச்சை வண்ணம் தீட்டப்பட்டுள்ளது. தென்னங்கீற்றுகளால் தடுப்பு, பந்தல், வாழைமர தோரணம், இளநீர், பனங்காய், மாவிலை தோரணங்கள் கட்டப்பட்டுள்ளன.
மாநிலம் முழுவதும் நூற்று தொன்னூறு கம்பெனி துணை ராணுவத்தினர் உட்பட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்தலை நியாயமாகவும் வெளிப்படையாகவும் நடத்த தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்திய தேர்தல் ஆணையம் செய்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.